வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை பிரஸ் கிளப்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பேசிய தமிழ்நாடு மாநில செயலாளர் எஸ். பாஸ்கரன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: கடந்த 2ஆம் தேதி இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில மாநாடு நடைபெற்றது. மாநாட்டில் கட்சியின் பெயரை சிறு மாற்றம் செய்து இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி என்று அழைப்பது எனவும் தேர்தல் ஆணையத்தில் இது ஒரு புதிய கட்சியாக பதிவு செய்வதென முடிவெடுக்கப்பட்டது. மேலும் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவளிப்பது என்று முடிவு எடுக்கப்பட்டது. மாநாட்டில் 9 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதில் மதத்தால், சாதியால் நாங்கள் வேறுபட்டு இருந்தாலும் மனதால் ஒன்றுபட்டவர்கள் என பண்பட்டு வாழும் இந்திய மக்களை மதவெறி ஊட்டி பிரிக்க முயலும் ஆர்எஸ்எஸ், பிஜேபியின் பாசிச மோடி அரசாங்கத்தை ஆட்சி அதிகாரத்தில் இருந்து அகற்றுவது தான் இந்திய மக்கள் மீது மீண்டும் ஜனநாயகம் காற்றை சுவாசிப்பதற்காகவே ஒரே வழி என இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி முடிவு செய்து இந்திய தேசிய காங்கிரஸ், திராவிட முன்னேற்றக் கழகம், விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக மற்றும் ஏனைய ஜனநாயக கட்சிகளை உள்ளடக்கிய இந்தியா கூட்டணியை எந்த ஒரு நிபந்தனையும் இன்றி ஆதரிப்பது என்று இம்மாநாடு முடிவு செய்துள்ளது. மோடிக்கு எதிராக இந்திய கூட்டணியின் பிரதமர் வேட்பாளராக ராகுல் காந்தியை முன்னிறுத்துவது என்று இந்தியா கூட்டணிக்கு பலம் சேர்க்கும் எனவும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்துகிறது என்று அவர்கள் கூறினர்.